இன்று ஒரு அற்புதமான நாள். ஆரவ் படுக்கையிலிருந்து குதித்தான்.
அஞ்சலி அவனுக்காக காத்திருந்தாள். இன்று மகிழ்வை பகிர்வோம் என்றான் ஆரவ்.
ஆம், பாயசம் சமைக்கலாமா என்றாள் அஞ்சலி. கிளி பட்டு சத்தமாக ஆமாம் என்றது.
இருவரும் சமையலறைக்குச் சென்றனர். பாயசத்திற்கான அரிசியை எடுத்தனர்.
முதலில் பால் வேண்டும் என்றாள் அஞ்சலி. பசுமாடு கொட்டகையில் இருந்தது.
ஆரவ் கவனமாக பாலைக் கறந்தான். பட்டு கிளி மேலே பறந்து பார்த்தது.
அடுத்து முந்திரி பருப்பு தேவை. அஞ்சலி மரத்திலிருந்து முந்திரி எடுத்தாள். சமையல் ஆரம்பமானது. நெருப்பு மூட்டப்பட்டது. பால் கொதிக்க ஆரம்பித்தது. வாசனை பரவியது.
ஆரவ் சர்க்கரையை கலந்தான். பட்டு சமை
ஆரம்பித்தது. வாசனை பரவியது.
ஆரவ் சர்க்கரையை கலந்தான். பட்டு சமையலின் சூட்டைக் கண்டது.
ஏலக்காய், நெய் சேர்த்து பாயசம் தயாரானது. பகிர்ந்துண்ண நேரம் இது என்றாள் அஞ்சலி. இருவரும் சிறிய கிண்ணங்களில் ஊற்றினர். முதலில் பாட்டியின் வீட்டிற்குச் சென்றனர்.
பாட்டி மிகவும் மகிழ்ந்தாள். அவள் நன்றி சொல்லி வாழ்த்தினாள்.
தெருவில் விளையாடும் நண்பர்களுக்கும் கொடுத்தனர். எல்லோரும் சிரித்து மகிழ்வுடன் உண்டனர். ஆரவ் தன் மகிழ்ச்சியை பகிர்ந்துணர்ந்தான். அஞ்சலியின் இதயம் நிறைந்தது. பட்டுக்கிளி ஒரு இனிமையான பாடலை பாடியது. பகிர்தலே உண்மையான மகிழ்ச்சி. பட்டுக்கிளி ஒரு இனிமையான பாடலை பாடியது. பகிர்தலே உண்மையான மகிழ்ச்சி.